உனக்கு விக்கல் எடுத்தா அவைய தண்ணி குடிச்சா?
அதையும் நீ அவ்வளவுதான் கேட்கணும்.
ஓகே, அவ தண்ணி குடிச்சதும் உனக்கு எப்படி விக்கல் நின்னுச்சு? இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
இப்படி சிக்கலான கொஸ்டின்லாம் கேட்டா நான் எப்படி பதில் சொல்லுவேன்?
சொல்லு.
ஆமா, வாள் எங்க பார்த்த?
நான் அவனை பார்க்கல, அவன் தான் எங்க வீட்டுக்கு வந்தான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்படின்ட்டான். அது கூட பரவாயில்லண்ணே, பெரிய இருக்காரு, சின்னையா இருக்காரு, பெரியம்மா இருக்காங்க, சின்னம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. திடீர்னு எல்லாருக்கும் முன்னாடி புள்ள உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு புள்ள அப்படின்ட்டான்.
பாரு, நம்ம பங்காளி இருப்பான் போல.
நான் அப்படியே ஆடி போயிட்டேன்.
சரி,
உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியும்.
யார் சொன்னா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு?
அடிப்பாவி, அப்புறம் எதுக்கு போகும்போது வரும்போது என்ன திங்கிற மாதிரி பாத்தியா?
என் பார்வையே.
ஐயா வணக்கம். நாங்க நல்லவங்க, நாங்க யார் வம்பு தும்புக்கும் போறது இல்ல. போற இடமும் தெரியாம வர்ற தடமும் தெரியாம பூ போல
அநியாயம் பண்றியடா. கூடவே சுத்திரிய செவ்வால நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.